எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நிஃப்டி ஓப்பன் ஆனதுலேருந்தே ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சடனாக 11 மணிக்கு மேலே ஐடி ஸ்டாக்ஸ் கொஞ்சம் ட்ரெண்டு பிடிச்சி நல்லா மார்க்கெட் அப் சைடில் போச்சு. அதுக்கப்புறம் கன்சாலிடேட்டில் போயிட்டு திரும்பி கடைசியில் செல்லிங் வந்துருச்சு. பட் நிஃப்டி ஆல் டைம் ஹையை தாண்டிருச்சு. ஸோ அதுதான் ஒரு புது விஷயம். Next bank Nifty. Bank Nifty range bound market. 51,000த்தில் bank Nifty ஸ்டக்காகி போய் கிடக்குது ஒரு வாரமாக. எங்கேயும் மூவ் ஆகலை. மார்க்கெட்டு லைக் ஸ்டேடல்ஸ் என்ன ப்ரீமியம் கொடுத்துச்சோ அதுக்கு ஏற்ற மூவ் தான் இருந்துச்சு. ஸோ ப்ரீமியத்துக்கு ஏற்ற ரிஸ்க் தான் இருந்துச்சு. ஸோ அது கொஞ்சம் நம்ப முடியாத விஷயம் தான். நான் ஏதாவது கொஞ்சம் பெருசாக ரிஸ்க் இருக்குமோன்னு நினச்சேன். பட் அந்த மாதிரி ஏதோ ரிஸ்க் இல்லை. மார்க்கெட்ஸ் கொஞ்சம் பெருசாக மூவ் ஆயிருந்தாலும் ரிஸ்க் அதிகமாக இருக்கும். ஆல்மோஸ்ட் 260 ரூபா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த வருஷத்தோட லோவஸ்ட் ப்ரீமியம்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ ப்ரீமியம்ஸை பொறுத்த வரையும் இன்றைக்கி தான் இந்த எக்ஸ்பைரிலே, இந்த எக்ஸ்பைரின்றதோட இந்த வருஷத்தோட எக்ஸ்பைரிலே இன்றைக்கி தான் இருக்கிறதுலே லோவஸ்ட் ப்ரீமியம். இதுக்கு முன்னாடி கம்மியாக இருந்த ப்ரீமியம் வந்து ஜனவரி 2ஆம் தேதி 2024 அன்றைக்கி ப்ரீமியம்ஸ் கம்மியாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச அன்றைக்கி 300 சம்திங் சில்லற, 302 303 சம்திங் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு தான் ப்ரீமியம்ஸ் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி 2023லலாம் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரீமியம்ஸ்லாம் இருந்துச்சு. லைக் 225லாம் கூட இருந்திருக்கு, 272, 271 இந்த மாதிரி ரொம்ப கம்மியான ப்ரீமியம்ஸ்லாம் இருந்திருக்கு. பட் அந்த டைமில் பேங்க் நிஃப்டியோட வேல்யூ இவ்வளோ கிடையாது. ஸோ பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் 44,000 சம்திங் தான் இருந்துச்சு. அந்த நேரத்தில் பேங்க் நிஃப்டி வந்து 50,000ல் இல்லை. ஸோ அப்போதைக்கு அந்த ப்ரீமியம் ஓகே. பட் அதுக்கப்புறம் மார்க்கெட் ஆல்மோஸ்ட் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. பர்சன்டேஜ் வைஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டில் இதுதான் எனக்கு தெரிஞ்சு கம்மியான ப்ரீமியம். அதே மாதிரி டேட்டா கேட்டிருந்தாங்க, இந்த டேட்டாலாம் எங்கே இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த டேட்டாலாம் நான் மேனுவலாக கலெக்ட் பண்ணி நான் வச்சிருக்கேன்னு கூட சொல்ல முடியாது, என்னோட ஒரு ஃப்ரெண்டு வச்சுருக்காரு. ஸோ அந்த டேட்டாவை என்னால் காமிக்க முடியாது. ஸோ டேட்டாவுக்கு ஓனர் நான் கிடையாது. அதே மாதிரி அந்த டேட்டாவும் அவருக்கும் கொடுக்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் ஜஸ்ட்டு என்கிட்ட இருக்க இன்ஃபர்மேஷன் தான் சொன்னேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டேடல்ஸு, நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடல்ஸும் ஆல்மோஸ்ட்டு ஓரளவுக்கு டீசெண்டான டிகே தான். க்ளோசிங் வந்து 725 கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக். இப்போதைக்கு லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மி தான். லாஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆனது எனக்கு தெரிஞ்சு சம்திங் 900 சம்திங்கில் ஸ்டார்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீக் வந்து இதே ப்ரீமியமு. பட் இந்த வீக் 700ல் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. So week to week compare பண்ணும்போது வாலடைலிட்டி குறைஞ்சிக்கிட்டே இருக்க மாதிரி தான் தெரியுது மார்க்கெட்டு. ஸோ ஒரு சைடில் இன்றைக்கி இந்தியா விக்ஸ் வேறு ஏறிட்டு இருக்கு, 2.5% கிட்ட ஏறி இருக்குது. ஏதாவது மார்க்கெட்டு மூவ் கொடுக்குதா இல்லை இந்த வீக் மாதிரியே இருக்கா அப்படின்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கு ரொம்பவே கன்சாலிடேஷன். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் பியூர் கன்சாலிடேஷனு. எப்போ எந்த சைடில் பிரேக் அவுட் ஆக போதா பிரேக் டவுன் ஆக போதான்றதெல்லாம் தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். Next positions. So நான் பழைய பொசிஷன்ஸை நேற்றே க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் இந்த பொசிஷன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு நான் க்ளோஸ் பண்ண பொசிஷனு. ஏன்னா யூஸ்வலாக எடுக்கிற கேலண்டர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம 430 எடுத்திருந்தோம்னு நினைக்கிறேன். சம்திங் 430 எடுத்திருந்தோம். இன்றைக்கி க்ளோசிங் 600 ரூவா. அப்படி பார்த்தா கூட ஒரு 170 பாயிண்ட்ஸ் தான் லாஸு. 170 170 போட்டால் கூட சம் 340 பாயிண்ட் சம்திங் தான் லாஸு.
அது 340 எவ்வளோ சம்திங், 170 170 300, கரெக்ட், 340 கிட்ட தான் லாஸு இந்த கேலண்டரில். பட் அயன் ஃப்ளைல டீசெண்டான பாயிண்ட்ஸ் கிடச்சிருந்துச்சு. ஸோ அயன் ஃப்ளை வந்து 786 சம்திங் இங்கே எடுத்தோம் 786ல். பட் இன்னைக்கு க்ளோஸ் வந்து 648ல் க்ளோஸ் ஆயிருக்கு. அப்படின்னும் போது இங்கே ஒரு 130 பாயிண்ட், 130 இன்ட்டு 3 போட்டோன்னா ஆல்மோஸ்ட் 400 ரூபா வந்துருச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த position still end of the டேயில் ப்ராஃபிட்டில் தான் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. யூஸ்வலாக ஸ்ட்ரைக்லேருந்து ஒரு 200 பாயிண்ட்ஸ், 200ன்னு கூட இல்லை, 300 பாயிண்ட்ஸுக்குள்ளேயே மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருச்சு அப்படின்னா இந்த பொசிஷன் என் கேல்குலேஷன் படி லாஸ்ட்டில் போகும். பட் ஸ்டில் ப்ராஃபிட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. எனக்கு இந்த வீக் ஒன்றும் புரியல. எனக்கு தெரிஞ்சு லைக் விக்ஸு கொஞ்சம், விக்ஸுன்றதோட வாலடைலிட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது இந்த வீக்கு. ஸோ பார்க்கணும் நெக்ஸ்ட் வீக் எப்படி இருக்குது அப்படின்னு. மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீக்கு பொசிஷன் நான் ஒன்றும் எடுக்கலை, லைக் எடுக்கலான்னு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏதாவது ரேஷியோவில் சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுக்கிற பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 3:5:2. ஸோ அந்த பொசிஷன் தான் எடுப்போம். ஸோ இப்போதைக்கு ரேஷியோவை லைட்டாக மாற்றலாமான்னு இருக்கேன். ஸோ என்ன நான் காமிக்கிறேன், உங்களுக்கு ரேஷியோ கேல்குலேஷன் புரியல அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கு செல் பண்ணிட்டேன். செல் பண்ணிட்டு இந்த வீக்கு பொசிஷன் எடுக்கிறேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அயன் ஃப்ளை எடுத்துட்டேன். ஸோ அயன் ஃப்ளை எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் சைஸிங்கு. கரண்ட் வீக்கில் எட்ஜ் எடுக்கணும் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எட்ஜ் எடுப்போம். சும்மா இது ஆக்சுவல் பொசிஷனில் ஒரு ரெஃபரன்ஸ்க்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக எப்படி எடுப்போம்னா செல் பண்ண ஸ்ட்ரைக்கு 5 பண்ணுவோம். ஸோ 5 ரேஷியோ, அதுக்கு அடுத்தது இந்த ரேஷியோ 3 ரேஷியோ பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த ரேஷியோ 2 ரேஷியோ பண்ணுவோம். ஸோ இது ஆக்சுவலாக நல்லா ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. பட் இப்போ ப்ரீமியம் சேஞ்ச், ஐவி சேஞ்ச் ஆகிருக்கு மார்க்கெட்டில். கரண்ட்டு கண்டிஷன் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இருக்கிறதோட நல்ல ஒரு கம்மியான ப்ரீமியம் இருக்குது. ஆல்மோஸ்ட் நெக்ஸ்ட் வீக்கில் 200 பாயிண்ட் கிட்ட கம்மியாக இருக்குது. கரண்ட் வீக்கில் 150 பாயிண்ட் கிட்ட கம்மியாக இருக்குது. ஸோ இந்த பொசிஷன் வந்து லாஸ்ட் வீக் ஒர்க் ஆகலை அக்யூரேட்டாக, லைக் லாஸ்ட்லலாம் போகல, பட் ப்ராஃபிட் வர வேண்டிய நேரத்தில் ப்ராஃபிட் வரல. ஸோ அதுக்கு காரணம் லைக் ப்ரீமியம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பட் இந்த வீக்கு தான் ப்ரீமியம் மாறுச்சு, அதனால் ஒர்க் ஆகாமல் போயிருக்கலாம். But next week mostly work ஆகிடும் தான் நினைக்கிறேன். பட் ஒர்க் ஆகலை அப்படின்னா சின்ன ஒரு சேஞ்ச் பண்ணலான்ற ஐடியாவில் தான் இருக்கேன். மோஸ்ட்லி இதை வந்து 3ல் வச்சுக்கிட்டு இதை 2ல் வச்சுட்டு இதை 1, இந்த ரேஷியோ மாற்றினீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஒர்க் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதில் மாற்றினீங்க அப்படின்னா பட் பெரிய மூவ் கொடுத்துச்சுன்னா பிரச்சனை. பட் ப்ரீமியம் இண்டிகேட் பண்ணுறது பெரிய மூவ் கொடுக்காதுன்னு. பட் ஸ்டில் இந்த ரேஷியோ ஒர்க் ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் இதுவும் கம்ப்ளீட்லி எஜ்டு தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப ரேண்டமாக ஒரு 1500 பாயிண்ட்லாம் மூவ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக ரிஸ்க் தான். பட் இந்த மாதிரி மாற்றலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பட் எந்த ஒரு டிசிஷனும் நான் ஒன்றும் எடுக்கலை, வெயிட் பண்ணி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நாளைக்கு மார்க்கெட்டு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு தான் பொசிஷன் எடுக்கணும். காலைல எடுப்பேனா சாயந்தரமாக எடுப்பேனா இல்லை இந்த பொசிஷனை எடுக்காமல் விட்டுருவேனானு எனக்கு தெரில. அதே மாதிரி டிரான்சாக்ஷன் சார்ஜ் இந்த பொசிஷனில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதை குறைக்கிறதுக்கும் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். பட் அந்த ஐடியாலாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரில. ஸ்டில் அதெல்லாம் கொஞ்சம் டெஸ்டிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லாம் ஜஸ்ட்டு ட்ரை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீக் பொசிஷனு, ஸோ இந்த வீக் பொசிஷனுன்றதோட இப்போதைக்கு இருக்க பொசிஷனு, ஸோ இந்த Nifty பொசிஷன் அப்படியே விட்டுட்டேன், அப்படியே தான் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு 3000 ரூபா லாஸு. பேங்க் நிஃப்டியில் இன்றைக்கி சின்ன சின்ன இன்ட்ராடேயில் சின்ன ரேஷியோஸ் போட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு கால் சைடில் ஒரு ரேஷியோ, ரெண்டு ரேஷியோவும் புட் சைடில் ஒரு ரேஷியோவும் போட்டேன். மார்க்கெட்டு நகரவே இல்லை, ரேஷியோக்குள்ளே கூட வரல, அதனால் க்ளோஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு பொசிஷன் எடுத்திருக்கேன். ஸோ அந்த பொசிஷன் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, லைக் பேங்க் நிஃப்டியில் கம்ப்ளீட்டாக ஆப்ஷன்ஸை பை பண்ணியிருக்கேன். 750 குவான்டிட்டி கிட்ட பேங்க் நிஃப்டியில் பை பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு சைடு மூவ் ஆனால் ப்ராஃபிட் வரும், இல்லை அப்படின்னா நாளைக்கு இந்த பொசிஷன் கதறிடும். நெக்ஸ்ட் வந்து இதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு வந்து பேங்க் எக்ஸை செல் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் அதில் வர லாஸை இது ஓரளவுக்கு காப்பாற்றும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வரையும் டிகே இதில் இருந்துச்சு அப்படின்னா காப்பாற்றுறதுக்கு இங்கே 58,000 ரூபா ப்ராஃபிட் காமிக்குது. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா டோட்டல் ப்ராஃபிட் 44,000 காமிக்குது. எனக்கு தெரிஞ்சு 4,000 ரூபா லாஸில் தான் இருக்குது. கடைசியாக இது பிட்டிங்கில் விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன் பேங்க் எக்ஸ். இங்கே ஸ்டேடல் ப்ரைஸை பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 660 ரூபாயில் இருந்த ப்ரீமியமு ஒரு 60 பாயிண்ட்ஸ் கிட்ட குறைஞ்சிருச்சு. அந்த 60 பாயிண்ட்ஸ் தான் எனக்கு இங்கே ப்ராஃபிட்டாக காமிக்குது. ஆக்சுவலாக அது ப்ராஃபிட் கிடையாது. ஸோ நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு கரெக்ட் ஆகிடும். ஸோ இப்போதைக்கு இது ஒரு 4,000 ரூபா லாஸில் தான் போயிட்டுருக்கு இந்த பொசிஷனு. பட் கம்ப்ளீட்டாக 100% எஜ்டு தான். மேக்ஸிமம் லாஸ் ஒரு எடுத்த குவான்டிட்டிக்கு ஒரு 75,000 ரூபா கிட்ட மேக்ஸிமம் லாஸ் வந்தால் வரலாம். இன்கேஸ் மார்க்கெட் ரொம்ப டேஞ்சராக மூவ் ஆயிருச்சு அப்படின்னா 75,000 ரூபா கிட்ட லாஸ் வரும். அதுதான் என்னோட calculation. But in case market எதுவும் பெருசாக மூவ் ஆகலை அப்படின்னா ஓரளவுக்கு ப்ராஃபிட்டோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏன் எடுத்தேன் அப்படின்னா லைக் இதே கேல்குலேஷன் தான், இதுவும் ஒரு நம்பர்ஸ் தான். ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா இதே 6 இந்த ப்ரீமியம் வந்து ஆல்மோஸ்ட் 660 தான் இருந்துச்சு bank X last week. But Nifty பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக் சம்திங் ரொம்ப ஹையாக இருந்துச்சு, 900 கிட்ட இருந்துச்சு. ஸோ எக்ஸாக்டாக சொல்லணும்னா நிஃப்டி சம்திங் 900 இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். 900 கரெக்டாக தெரியல, நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன் ஒரு வாட்டி. ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா 20 1 4 2 4 3 4 4 2 4, ஓகே, சம்திங் 840 கிட்டே இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சம்திங் 840 கிட்டே இருந்திருக்கு. அதே மாதிரி பேங்க் எக்ஸ் வந்து சம்திங் லைக் 720 சம்திங் இருந்துச்சு. டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு 120 இருந்துச்சு லாஸ்ட் வீக்குக்கு ரெண்டு ஸ்ட்ரைக்குக்கும் டிஃப்ரென்ஸு. பட் இந்த வீக்கு 70 தான் இருக்குது. ஸோ அந்த டிஃப்ரென்ஸை கேப்சர் பண்ணலாம் சொல்லி தான் இந்த பொசிஷனை எடுத்திருக்கேன். பட்டு அந்த டிஃப்ரென்ஸு கேப்சர் ஆகுமா இல்லை என்ன ஆகும்லாம் எனக்கு தெரில, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் வீக்குக்கும் இந்த வீக்குக்கும் நான் வெரிஃபை பண்ணும்போது டிஃப்ரென்ஸ் ரொம்பவே லைக் கம்மியாக இருக்குது இந்த வீக். ஏன்னு தெரியல, ஏதாவது மார்க்கெட் ஏதாவது 2 நாள் மூவ் ஆகிட்டு 4 நாள் கழிச்சு மார்க்கெட்டு திரும்பி அதே இடத்துக்கு வந்துருமா அப்படின்றது தெரில. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. லைக் ஏதோ அப்நார்மல் ப்ரீமியம்ஸ் இருக்குது. ஒரு ஸ்ட்ரைக்லேருந்து லைக் ஒரு இண்டெக்ஸ்க்கும் ஒரு இன்னொரு இண்டெக்ஸ்க்கும் எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஆர்பிட்ராஜ் இருக்க மாதிரி தெரிஞ்சுது. அதனால் அடிச்சிருக்கேன். பட் ரிஸ்கில் போச்சுன்னா கண்டிப்பாக ரிஸ்கில் போச்சு தான். நான் சொன்ன மாதிரி 75,000 ரூபா கிட்ட அசால்ட்டாக சாப்பிட்டு போயிடுவான். ஸோ பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you. Bye.